சிறுதானியமான கம்பு குதிரைவள்ளி அரிசி தோசை எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். இதுக்கடுத்து குதிரைவள்ளி அரிசி ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். எப்பயும் ஒரே மாதிரி சாப்பிடாம இப்படி மாற்றி மாற்றி சாப்பிட்டோம்னா எல்லா சத்தும் நம்ம உடம்புக்கு கிடைக்கும். நம்மளுக்கு வந்து இது ஆக்கி சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் மாவாட்டி இட்லி தோசை இந்த மணிக்கு போட்டுடலாம். கம்பு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். பச்சரிசி ஒரு டம்ளரு, குதிரைவள்ளி அரிசி ஒரு டம்ளரு, கம்பு ஒரு டம்ளரு, புழுங்கல் அரிசி ஒரு டம்ளரு. இப்போ நாலு டம்ளர் எடுத்தாச்சு. உளுந்து வந்து வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன் ஒரு டம்ளரு, வெந்தயம் ஒரு ரெண்டு ஸ்பூனு, ஆளி விதை அது ஒரு டேபிள் ஸ்பூனு, அவ்வளோதான். இதை நல்லா கழுவி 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 ஒரு ஆறு ஏழு தடவை கழுவிட்டு ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு கிரைண்டரில் ஆட்டினாலும் சரி, மிக்சி ஜாரில் ஆட்டினாலும் சரி, எதுலையாவது அரைச்சிட்டு வந்துடலாம். நாலு மணி நேரம் ஊறிடுச்சுன்னா நல்லா அரைச்சிரும். அரைச்சி வந்துருச்சு பார்த்தீங்களா. ஒரு அஞ்சு மணி நேரம் புளிக்க வச்சு நம்ம தோசை ஊற்றிடலாம். சூப்பராக வரும் வந்துச்சு எனக்கு தோசை. இந்த தோசை டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. ஒரு வாட்டி இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கு வந்து தோசை மாதிரி தானே தெரியும், சிறுதானிய தோசைன்னு அவங்களுக்கு தெரியாது. அதனால் இப்படி நம்ம அவங்களுக்கு கொடுத்துட்டு கொடுத்துடலாம். இதில் உள்ள சத்தெல்லாம் நம்மளுக்கு எல்லாத்துக்கும் உடனே உடனே நம்மளுக்கு கிடைக்கும் பார்த்தீங்களா. அதனால் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு வந்து சாம்பாரும் தேங்காய் சட்னியும் நான் வச்சுருந்தேன். அட்டமான டேஸ்ட்டாக இருந்துச்சு. காரா சட்னியும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை வச்சு சாப்பிட்லாம். பாருங்கள் தோசை எப்படி நல்லா மொறு மொறுன்னு எனக்கு வந்திருக்கு. சின்ன கல்லையும் ஊற்றிருக்கேன், பெரிய கல்லையும் ஊற்றிருக்கேன், ரெண்டுலேயும் ஊற்றி காமிச்சிருக்கேன். ஒரு தோசையில் வெங்காயம் போட்டு ஊற்றிருக்கேன். அந்த வெங்காய தோசையும் சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி சாப்பிடுங்க. இது கூட முட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். முட்டை சாப்பிடாதவங்க அதை ஊற்றக்கூடாது. பாருங்கள் எப்படி நல்லா மொறுமொறுப்பாக வந்துருந்துச்சு. சூப்பராக இருக்குது. நம்மளுக்கு டெய்லி ஒரே மாதிரி வெறும் புழுங்கலரிசி பச்சரிசி இதில் தான் இட்லி தோசை சாப்பிடுவோம். இந்த மணிக்கு சிறுதானியம் நம்ம சாப்பிட்டுட்டோம்னாக்கா நம்மளுக்கு உடம்புக்கு வேணுங்கிற சத்து எல்லாமே கிடைக்கும் பார்த்தீங்களா. அதனால் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தோசை எப்படி அழகாக வந்து வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருந்துச்சு. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கும் இப்போ இருந்தே நம்ம கொடுத்து பழக்கிட்டோம்னாக்கா பெரிய ஆளான பிறகு அவங்க இதை சாப்பிட்டுக்குருவாங்க. முருங்கைக்காய் சாம்பார், தேங்காய் சட்னி அட்டகாசமான காம்பினேஷனாக இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இப்போ எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக மாறுறாங்க. ஒரு மொதல் மாதிரி இல்லாமல் இப்போ சிறுதானியத்துக்கு எல்லாருமே மாறுறாங்க.